மத ஒற்றுமையின் எடுத்துக்காட்டாக மாறிய மூணாறில் பக்ரீத் தின கொண்டாட்டம். மூணாறில் மசூதியில் நடைபெற்ற பிரார்த்தனைகளுக்கு நடுவே இங்கு வந்த மூணார் மவுண்ட் கார்மல் பாதிரியார்கள் பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தனர்.
சகோதரத்துவத்தை வெளிப்படுத்திய காட்சிகள்தான் மூணார் ஜுமா மஜீதில் இருந்து வெளிவந்தது. மஜீதில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளுக்கு கிறிஸ்தவ பாதிரியார்கள் வந்து நன்றி உரையாற்றியதும் சகோதரத்துவத்தை கைமாறியதும் தான் இதன் முக்கியத்துவம். இங்கு நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் கிறிஸ்தவ தேவாலய பாதிரியார் உட்பட உள்ள சங்கம்தான் முஸ்லிம் சகோதரர்களுக்கு தங்களின் சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தியது. அங்கு வந்தவர்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பாயாசம் கொடுத்தும் மஜீத் அலுவலகத்தில் அமர செய்து சிநேக விருந்தும் கொடுக்கப்பட்டது. மூணார் ஜுமா மஜித் தலைவர் காதர் குஞ்சு, செயலாளர் நஷீர் அகமது, உஸ்தாத் ஆஷிக் கௌசரி அல் ஹாசிமி, அங்கத்தினர்களான கமுர்தீன் போன்றவர்கள் இணைந்துதான் வரவேற்பு கொடுத்தது. மூணார் பெசேலிக்க ஃபாதர் மைக்கேல் அனஸ்போல் பிரசிடென்ட், புல்லாட்டு பாரிஷ் கவுன்சிலிங் செயலாளர் நிகேஷ் ரிச்சர்ட் ஜோசப் போன்றவர்கள் தான் மஜீதிற்கு வந்தது. மூணார் மவுண்ட் கார்மல் பெசேலிகாவின் பெயரில்தான் சந்தோஷத்தை கைமாறிக்கொண்டது. பிரார்த்தனைகளுக்கு பின்பு ஜுமா மஜித் உஸ்தாத் ஃபாதரர்களை உள்ளே அழைத்து அவர்களை வரவேற்பு கொடுத்தது. தொடர்ந்து சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தும் அடையாளங்கள் தான் அங்கு அரங்கேறியது. News bureau, Munnar.